ஆதி, ஆதி,
ம்.
நம்ம எப்ப பார்த்தாலும் தேட்ரு, கோயில், பீச்சு, பார்க்கு இந்த மாதிரி தானே போறோம்.
ஆமா.
ஆனா நம்ம இன்னைக்கு அப்படி போக போறது இல்ல. ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கணும். கண்ணு கெட்டன தூரம் வரைக்கும் யாருமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இடத்துக்கு பார்த்து போறோம்.
ஏய், இது ஒண்ணும் நம்ம ஊர் இல்ல. இது எது எப்படி இருக்குன்னே நமக்கு தெரியாது.
நம்ம ஒண்ணும் கணவன் மனைவி இல்ல, காதலர்கள்பா, காதலர்கள். உள்ளூர்ல ஒன்னா போய் சுத்த முடியுமா? வெளியூர்ல தான்ப்பா போய் சுத்த முடியும். காலேஜ்ல போய் சொல்லிட்டு வீட்டுல காலேஜ் போறேன்னு சொல்லிட்டு உன்னை பார்க்க எவ்வளவு ஆசாசியா வந்தேன். உன்னை பார்க்க எவ்வளவு ரிஸ்க் எடுத்து வந்திருக்கேன். கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகிற மாதிரி பார்த்து சொல்லுப்பா.
எங்களை மட்டும் வீட்டுல வாழ்த்தி வழி அனுப்பி வச்சிருக்காங்களா? நாங்களும் ரிஸ்க் எடுத்து தான் வந்திருக்கோம்.
ஓகே ஓகே, அப்படியே ரைட் சைடு போப்பா.
ராங் சைடு ஆயிர போகுது.
ஆகாது போப்பா.
Stop stop stop.
இந்த இடத்த பத்தியா எவ்வளவு அமைதியா இருக்கு. நம்ம ஈவினிங் வரைக்கும் இங்கதான் இருக்க போறோம்.
ஓகேவா? என்னாச்சு உனக்கு? எதுக்கு உம்முன்னு இருக்க?
அச்சச்சோ, எதுக்கு முத்து முத்தா வேர்க்கிறது?
தெரியல, எதிர்பார்க்கல திடீர்னு. அதான் என்ன பண்றதுன்னு தெரியல.
எனக்கு புரியுது.
பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, பழக்கத்திலே குழந்தைய போல் ஒரு அம்மாஞ்சி ராஜா.
மண்டை மண்டை ஆட்டிக்கிட்டு டான்ஸ் ஆட போறோம்.
அவ்வளோதானா? நான் என்னென்னவோலாம் நினச்சிட்டேன்.
நீ நினைச்சிருப்படா. சீ, உட்காரு. ஆதி, நீ என்ன அதிகமா லவ் பண்றியா, இல்ல நான் உன்னை அதிகமா லவ் பண்றேனா?
நான் தான்.
இல்ல, நான் தான். நீ என்ன எங்க பார்த்தாலும் போற போக்குல ஒரு பார்வை பார்த்துட்டு போயிருவ. ஆனா நான் நீ போற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பேன் தெரியுமா? எதுக்கு நெளியிற? ஏதோ ரெஸ்ட் ரூம்ல போகணுமா என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
வெக்கப்படாம இரு, இங்க நம்மள தவிர யாருமே இல்ல.
தப்பு. மாமன் நான் இருக்கேன், மாப்பிள்ளை சூரி இருக்கான், மச்சான் மாறி இருக்கான், மற்றும் நான் கூட்டாளி எல்லாம் இருக்கோம். என்ன முருகா, இந்தம்மா பொண்ணு மாரியும் சூரியும் வாட்டரும் கோட்டரும் மாதிரி, புரியுதா?
ஆனா காளி ஊருக்கா மாதிரி நாங்களே அளவாக தான் வச்சுக்குவோம்.
முருகா இறங்குறியா?
அடிச்சி வா ஆதி, போலாம்.
எகுறுன ஏத்திருவேன். எங்க நழுவ பார்க்குற நண்டு மாதிரி விட மாட்டோம். வா.
வேணாம், அவரை விட்டுருங்க.
டேய், போலீஸை கூப்பிடுவோம்டா.
புடுங்கி போடுற செல்ல முடிஞ்சது ஒரு தொல்லை.
கூட்டிக்கிட்டு வாங்கடா மைனாவை. பாராட்டினேன்னு சொல்லுங்க நைனாவை. அழகாதாண்டி பெத்து வச்சிருக்கிறாங்க.
வலைக்கு வந்த மீன் வலைக்கு வந்துதான் ஆகணும்.
டேய் விடுங்கடா. ஏய் விடுங்கடா, எங்கடா கூப்பிட்டு போறீங்க?
ஏய் சொல்றேங்க.
விட்டுரு, இது தப்பு.
தப்புனாலும் சரி துப்புனாலும் சரி, நாங்க இப்படிதான் இல்ல.
டேய் இங்க பாருங்கடா, அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு, டேய் நீங்கெல்லாம் போலீஸ்ல மாட்ட போறீங்கடா, காலத்துக்கும் களிதான்டா.
சலுப்புன்னு விட்டேன் சரிஞ்சிருவேன், சாத்திக்கிட்டு இரு.
எங்களை விடுறா, இல்ல நீங்க எல்லாம் நாசமா போயிருவீங்க. இந்த சாமி உங்களை சும்மா விடாது.
என்னடா இது, அவன் சட்டங்கிறான் இவன் சாமிங்கிறான். நாங்களும் அவங்க வீடு தேடி வந்து, ஏன் மைனா நீங்க தான் என் காடு தேடி வந்தீங்க.
அண்ணா எங்களை விட்டுருங்கண்ணா, நாங்க வந்ததுங்க தப்பு தானே, ப்ளீஸ்ண்ணா.
என்னடாவ புஸ்குன்னு விழுந்துட்டா? இவ பொட்டுன்னு போகிறதுக்குள்ள சட்டுன்னு தூக்கிட்டு வாங்கடா, நமக்கு ரொம்ப வசதியாக போச்சு.
முருகா, அந்த பொண்ணு செத்து போச்சு, வாங்க முருகா போயிடலாம்.
யார் பெத்த பொண்ணோ இவங்ககிட்ட மாட்டிக்கிச்சே. ஆ. கடவுளே கடவுளே. ஷோ. பாப்பா பாப்பா எந்திரிம்மா, பாப்பா எந்திரி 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 பாப்பா. ஐயோ பாப்பா நீயா? ஐயோ நான் பெத்த மகனே. ஐயோ ஐயோ உனக்கா இந்த கதி?
பா பா, நீ எப்படிப்பா அங்க? அவங்கெல்லாம் உன்னோட கூட்டாளியாப்பா?
இல்லைம்மா, இல்லை. கடன் தொல்லை தாங்க முடியாமல் புத்தி தடுமாறி உங்களை பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா கால் போன போக்கில் போனப்போ இந்த பாவிங்க பண்ண கொலையை நான் பார்த்துட்டேன். என்னை விட்டால் எங்கே நான் வெளியே சொல்லிடுவேன்னு என்னை மிரட்டி இந்த காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அம்மா. அதனால் நான் அவங்க கூடவே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு தலைமறைவாக இருக்க ஒரு இடம் தேவைப்பட்டுச்சு. அப்படியே நான் இங்கேயே தங்கிட்டேன். இந்த 3 வருஷமாக நான் இவங்க கூட இருக்கிறேனே தவிர இவங்க பண்ணுற பாவத்தை நான் பார்க்கறதும் இல்லை, பங்கெடுத்துக்கிட்டதும் இல்லை. அப்படி இருக்க நான் பெத்த மகளுக்கு இந்த நிலைமையை ஏன்டா கொடுத்த சாமி கடவுளே.
நீங்க எங்களை விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் அம்மாக்கு அந்த ஊர்ல இருக்கவே பிடிக்கலப்பா. என்னையும் பாப்பாவையும் கூட்டிக்கிட்டு வந்துட்டாங்கப்பா. நாங்க பக்கத்தூர்ல தான்ப்பா இருக்கிறோம். தங்கச்சி ஸ்கூலுக்கு போறாப்பா, அம்மா மில்லுக்கு போறாங்க, நான் காலேஜுக்கு போறேன்பா. என் வீட்டுக்கு பக்கத்து வீடு தான்பா ஆதி. அவன் என் கூட தான்பா காலேஜில் படிக்கிறான். பா, ஆதி எங்கப்பா? ஆதி, ஆதி பா, ஆதிக்கு என்னாச்சுப்பா? ஐயோ, நானே கூட்டிட்டு வந்து ஆதியை கொன்னுட்டனே. ஐயோ! ஆதி! ஐயோ, அம்மா, நான் கொன்னுட்டனே ஆதிய. ஆதி, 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 ஆதி. வந்துட்டியா ஆதி? ஒன்றும் இல்லையே.
ஓ, என்ன தொட்டா தோசமா?
ஆதி, நீ தொடர தகுதியை நான் இழந்துட்டனா ஆதி?
ஏன்டி இப்படி பேசுற? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி. ரதி, முதல்ல வா ரதி, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், உனக்கு ஒன்றும் ஆகாது, வா.
Death is close. I can feel it.
மூணு பேர்த்து தலையை கொண்டு வந்தேன். வெயிட் பண்ணு.
வேணாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா, வேணாம்ப்பா.
அப்புறம் போலீஸ் கேஸுன்னு ஆனால் இங்கே நடந்ததெல்லாம் வெளியில் தெரிஞ்சா ஆதியோட ஃப்யூச்சரே பாதிச்சிரும்பா. அவனை நம்பி தான்ப்பா அவனோட ஃபேமிலியே இருக்கு.
வேணாம்ப்பா.
அவன் வீடு மட்டுமல்ல, அத்தனை பேர்த்தோட வீடும் பிள்ளைங்களை நம்பித்தான் இருக்கு. எங்கே சொன்னால் கேட்குறீங்க? இன்னைக்கு காலகட்டத்தில் பொம்பளை பிள்ளைங்களுக்கு நாட்டிலேயே பாதுகாப்பு இல்லை, இந்த காட்டில் இருக்குமா? இப்படி வழியே வந்து வம்பளை மாட்டிக்கிட்டியே. எப்பவுமே பிள்ளைங்க பெத்தவங்க போடுற எல்லைக்கோட்டை தாண்டக்கூடாதுன்னு இப்போ புரியுதா?
சாரிப்பா, மன்னிச்சிருப்பா.
ஐயோ ஐயோ பாப்பா, ஐயோ ஐயோ பாப்பா.
வா, இங்க வாப்பா. எனக்கு தூக்கம் தூக்கமா வருதுப்பா. பா, நீ பாடுப்பா. நீ பாடுறத கேட்டு ரொம்ப நாளாச்சுப்பா. நீ பாடுற பாட்டை கேட்கணும் போல ரொம்ப ஆசையா இருக்குதுப்பா.
இறைவா உனக்கொரு கோவில் உண்டு, இரவும் பகலும் தீபம் உண்டு, எனக்கோ இருப்பது ஒரு விளக்கு, அதனுடன் ஏனோ உன் வழக்கு.
பா பா பா,
ஏப்பா
உயிர் போகும்போது இங்க வலி வலிக்குமா?
ஐயோ ஐயோ, அங்க வலிக்காதுப்பா, இங்க வலிக்குப்பா.
அப்பா, நான் செத்ததுக்கு அப்புறம் என்னை இங்கேயே புதைச்சிருங்கப்பா. அவனுங்க மறுபடியும் வந்துட போறாங்கப்பா. என்னை பொணம்னு கூட பார்க்க மாட்டாங்க. அப்பா, நீ அம்மா கிட்ட இங்க நடந்ததை சொல்லி அம்மாவையும் பாப்பாவையும் எங்கேயாவது கூட்டிட்டு போயிருப்பா.
I'm sorry Aadhi.
Rathi, Rathi, Rathi.
விதியேன்னு விட்டுட்டு போகவும் முடியல, வீட்டுக்கு வான்னு கூட்டிட்டு போகவும் முடியல. இது எந்த ஜென்மத்து பாவமோ, யாரு தந்த சாபமோ தெரியலடா சாமி, தெரியல தெரியல. அழாதப்பா, எந்திரி, நீயாவது நல்லா இரு. இந்த மாதிரி இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீ போப்பா.
என்னை எங்க பார்த்தாலும் போற போக்குல ஒரு பார்வை பார்த்துட்டு போயிடுவ. ஆனா நான் நீ போற வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் தெரியுமா?
நான் போகிற போக்கில் பார்த்துட்டு போகிறவன் இல்லடி. நான் போய் சேர்ற வரைக்கும் உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன்டி. எந்திரி, என் கூடவே வந்துடுறி ரதி.
ஏட்டையா ஏட்டையா, இங்கதான் இங்கதான் இங்கதான். மொல்ல மொல்ல மொல்ல, பாத்துருங்க, கல் இருக்கு.
இங்கதான் இங்கதான் வாங்க.
டேய் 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 டேய், இருங்கடா இருங்கடா, நான் பார்த்துக்கிறேன்.
கூட்டிட்டு போங்க ஏட்டையா, ரேப் அண்ட் மர்டர்.
ஐ விட்னஸ் தூக்குல போடுங்க. விட்டுறாதீங்க.
என்ன ஏட்டையா, வழக்கம் போல நொங்கு தின்னா ஓடி போயிட்டான், நோண்டி தின்னா மாட்டிக்கிட்டான் போல.
இங்கே ஐ விட்னஸ் இருக்கு. எரிச்சலை கலப்பாம இடத்த காலி பண்ணு.
ஒரே ஊர், ஒரே ஏரியாவில் தொழில் பண்ணுறோம், பேசியாக இருக்கலாம்னு நினைச்சேன். ரொம்ப தான் பண்ணுறீங்க.
ஏண்டா நீ பழைய கோணிக்கு பஞ்சு மிட்டாய் விற்கிறவன், நீயும் நானும் ஒன்றா? அந்த தொழிலும் இந்த தொழிலும் ஒன்றா?
அது என்ன ஏட்டையா இப்படி சொல்லிட்டீங்க? சிறு திரும்பும் பல் குத்தாவும்.
நீ ரொம்ப பேசுகிற, அடிக்கடி வேற என் ரூட்டில் கிராஸ் ஆகுற. நீ தான் அந்த பொண்ணை ரேப் பண்ணி மர்டர் பண்ணன்னு சொல்லி தூக்கி உள்ளே போட்டு லாடம் கட்டிடுவேன். டே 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 டே, பயந்துக்காதடா, சும்மா சொன்னேன்.
அதுக்கெல்லாம் ஏட்டையா, நான் உள்ள போயிட்டு அந்த ஊருக்கு யார் பாதுகாப்பு இருப்பாங்க? அதுக்காக தான்.
நீ உள்ளே போயிட்டாவே இந்த ஊர் பாதுகாப்பாக இருக்கும்.
நல்லதுக்கு இங்க காலம் இல்லை. நான் சொல்லி யாரும் இங்க கேட்க போறது இல்லை.
என்னடா
நல்லவன் நல்லா இருக்க முடியாது, நல்லா இருக்கிறவன் நல்லவனா இருக்க முடியாது.
டே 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 டே, நில்றா நில்றா நில்லுடா, நில்லு நில் நில். ஆமாம், எப்படி அவன் குற்றவாளின்னு சொல்கிற?
அதுவா ஏட்டையா, ராத்திரி என் குலசாமி ஜக்கம்மா வந்து என் கனவுல சொல்லுச்சு.
டே
என்னன்னா ஏட்டையா, இது கூட தெரியாதா எனக்கு? அங்கே அவனை பாருங்க, அவன் அவளையே பார்த்துக்கிட்டு இருக்கான், தன்னை நியாயப்படுத்திக்கவும் இல்லை.
நம்ம மாட்டிக்கிட்டோம்னு இல்லை.
எனக்கு என்னமோ அவனுங்க மேலே தான் டவுட் இருக்கு. அதுலேயே ஒருத்தன் ஓடி போயிட்டான்.
நீயும் மூலக்காரன் தான்டா.
நன்றி ஏட்டையா, மீண்டும் சந்திப்போம்.
பாலியல் குற்றங்களை கண்டிப்போம்.